வணக்கம். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்களுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட். மறுபடியும் கனமழை வரப்போகுது. சோ அடுத்த சில நாட்களுக்கு நம்மளோட பிளான்ஸ்ல ஏதாவது மாற்றம் செய்யணுமா? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஆமாங்க, தமிழ்நாட்டுக்கு திரும்பவும் ஒரு கனமழை எச்சரிக்கை வந்திருக்கு. இது ஏதோ சாதாரண மழை மாதிரி தெரியல. நம்ம உடனடியா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான வானிலை நிகழ்வு இது.
சரி, முதல்ல சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களோட அந்த முக்கியமான எச்சரிக்கை என்னன்னு பாப்போம்.
பாருங்க, சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு புது வார்னிங் கொடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா, இன்னிக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் மக்களே உஷாரா இருங்க, நான் உங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே, திடீர்னு ஏன் இவ்ளோ பெரிய மழை? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? வாங்க, ரொம்ப டெக்னிக்கலா போகாம சிம்பிளா என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இந்த மொத்த மழைக்குமே காரணம் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவான ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான். இது ஒண்ணும் இல்ல, காத்து ஒரு இடத்துல சுழண்டு அங்க இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் ஒன்னா இழுத்து மேகமா மாத்தி மழையா கொடுக்குது.
இப்ப என்ன விஷயம்னா, இந்த சுழற்சி சும்மா இல்லாம இன்னும் கொஞ்சம் வலுவடைஞ்சிருக்கு, அதாவது தீவிரம் அடைஞ்சிருக்கு. இது தீவிரமாகறதுனால தான் பரவலா நிறைய இடங்கள்ல கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
சரி, ரொம்ப முக்கியமா இந்த கனமழையால இன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு கொஞ்சம் கவனமா பாருங்க.
இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர்ல இருந்து நம்ம சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, மதுரை, தேனி, திண்டுக்கல் வரைக்கும் கிட்டத்தட்ட பல மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை இருக்கு. சோ உங்க மாவட்டம் இதுல இருந்தா கண்டிப்பா தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நிலைமை இதுதான் தெரிஞ்சிடுச்சு. அப்ப வரப்போற நாட்கள்ல வானிலை எப்படி இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கிட்டா பிளான் பண்ண வசதியா இருக்கும் இல்லையா? வாங்க பார்க்கலாம்.
இந்த டைம்லைனை பாருங்க. இன்னைக்கு, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி தான் கனமழை. ஆனா நாளைக்கு அப்புறம் டிசம்பர் பதினொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா மழையோட தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இடியோட லேசானதுல இருந்து மிதமான மழையா பெய்யும்னு எதிர்பார்க்கலாம். சோ மழை இப்போதைக்கு முழுசா நிக்காத, ஆனா தீவிரம் குறையும்.
குறிப்பா நம்ம சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு வானம் பொதுவா மேகமூட்டமா தான் இருக்கும். அப்பப்போ இடியோட மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு இருபத்தொன்பதுல முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம்.
சரி, இப்போ எல்லா பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மனசுலயும் ஓடுற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் உண்டா இல்லையா? என்ன நிலவரம்?
சென்னையில இருக்கிறவங்களுக்கு நிலைமை ரொம்ப தெளிவு. இன்னைக்கு ஸ்கூல், காலேஜ் எல்லாமே வழக்கம் போல இயங்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனா மத்த மாவட்டங்கள்ல அப்படி இல்ல. அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தான் மழையோட தீவிரத்தை பார்த்துட்டு விடுமுறை பத்தின முடிவை அறிவிப்பார்.
குறிப்பா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க உங்க மாவட்ட ஆட்சியரோட அறிவிப்புக்காக கொஞ்சம் காத்திருங்க. மழையின் நிலவரத்தை பொறுத்து எந்த நேரத்திலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம். மொத்தத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். வாட்ஸ்அப்ல வர செய்திகளை நம்பாம உங்க மாவட்ட நிர்வாகத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா இந்த மழை நேரத்துல எல்லாரும் ரொம்ப கவனமாவும் பாதுகாப்பாவும் இருங்க. அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன்.